Hi friends, welcome to samayal with Vlog. மார்னிங்லேருந்து vlog எடுத்திருக்கேன். 6 o'clock எந்திரிச்சு வாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 7 மணி ஆகிடும். வந்த உடனே ஃபஸ்ட்டு என்னோடய வேலை வந்து பார்த்திங்கன்னா டிகாஷன் போடுறது தான். வாக்கிங்க்கு போகிறதுக்கு முந்தி வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் தண்ணி வந்து ஊற வச்சுருப்பேன். அதை மட்டும் குடிச்சிட்டு போவேன். வந்து பயங்கர ஸ்வெட்டாக இருக்கும். ஸோ டிகாஷனை போட்டுட்டு குளிக்க போனேன்னா அது இறங்குறதுக்கும் நான் குளிச்சுட்டு வர்றதுக்கும் டைம் கரெக்டாக இருக்கும். குளிச்சுட்டு வந்தப்போ ஒரு வேர்வை வேர்க்குது பாருங்கள், அப்படி இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு 1/2 லிட்டர் தண்ணி வந்து குடிச்சிட்டேன். குடித்ததுக்கப்புறம் என்னென்ன சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான ஐட்டங்கள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட்ருக்கேன். வெங்காயம், தக்காளி, அப்புறம் இன்றைக்கி முள்ளங்கி போட்டு சாம்பார் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். வீட்டில் முட்டைக்கோஸ் இருந்ததுனால அதையே சைட் டிஷ்ஷாகவும் பிளான் பண்ணியிருக்கேன். ஒரு 7:45 கிட்டே இதெல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு காஃபி குடிக்கிறதுக்கு வந்தாச்சு. பாலை நல்லா காய்ச்சிட்டு டிகாஷன் போட்டுட்டு கொஞ்சம் ஃப்ராத்தியாக குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. என்றைக்காவது நல்லா ரிலாக்ஸ்டாக நல்லா காஃபி குடிக்கணும்னு நினச்சேன்னா இந்த மாதிரி ஸ்பெஷலாக நான் போட்டு குடிக்கிறது உண்டு. நல்லா ரிலாக்ஸாக குடிச்சிக்கிட்டே இருந்த உடனே விசில் வந்து சத்தம் போட்டு வா வா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டுடுச்சு. கொஞ்ச நேரம் நிம்மதியாக ஏதாவது உட்காந்து குடிக்கலான்னா இந்த மாதிரி தான். பட் பருப்பை வேக வச்சுட்டேன்னா எனக்கு மற்ற வேலைகள்லாம் செய்கிறதுக்கு கொஞ்சம் டைம் நல்லா கிடைக்கும். இன்றைக்கி டபுள் வேலை தான், நல்லா பொங்கி ஊற்றிருச்சு. ஸோ அதை எல்லாமே டக்குன்னு நான் வாஷ் பண்ணிவிடுவேன், வெயிட் பண்ண மாட்டேன். ஏன்னா அது காஞ்சிருச்சுன்னா அடுப்பை துடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணி முடித்த உடனே சாத்துக்குடி வந்து ஒரு 3 எடுத்து ஜூஸ் மட்டும் போட்டு குடிச்சிக்கலாம் அப்படின்னு அதை தான் ஸ்குவீஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 இதில் வந்து இவ்வளோ இருந்துச்சு. நான் என்ன ஆட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் குளுக்கோஸ் இருக்கும் இல்லையா, அதை தான் நான் ஆட் பண்ணிக்கிறேன். வெறும் சுகர் எதுவும் நான் ஆட் பண்ண மாட்டேன். ஸோ அந்த குளுக்கோஸ் வந்து குடித்தோம்னா கொஞ்சம் எனர்ஜியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். அதுக்குள்ளே வீட்டுக்கு வர்ற மேடக்காவும் வந்துட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சமாக காஃபி போட்டு கொடுத்துட்டு அவங்க எனக்கு கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வேலை பார்த்துட்டே இருக்கும்போது இடையில இடையில யாராவது ஒருத்தர் வருவாங்க. போஸ்ட்மேன், கொரியர், இல்லாட்டி ஆன்லைன் ஷாப்பிங்க்கு, டெலிவரிக்கு, அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் வந்துகிட்டே இருப்பாங்க. நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு ஈவினிங் கிச்சனுக்குள்ளே வந்தாலும் என்னோடய கிச்சன் இதே மாதிரி தான் இருக்கும். ஏதாவது ஒரு ஒர்க்கை வச்சுட்டு போய் நான் தூங்குற பழக்கம் எனக்கு கிடையவே கிடையாது. அப்படி இருந்தால் எனக்கு தூக்கம் வரவே வராது. ஸோ எல்லாமே க்ளீனாக எப்போவுமே கவுண்டர் டாப்பில் மேக்ஸிமம் நான் வச்சுக்கவே மாட்டேன். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி மாவு இருந்தது, சப்பாத்தியே போட்டுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி சப்பாத்தி போட்டாச்சு. எங்கள் வீட்டில் பசங்களாக இருக்கட்டும் எல்லாருமே சப்பாத்தி, சாம்பார் இதெல்லாம் 365 நாள் கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் அந்த மாதிரி யாராவது இருக்காங்களான்னு சொல்லுங்கள். சாம்பார் தொட்டுட்டு கூட எங்கள் வீட்டில் சப்பாத்தி எல்லாம் சாப்பிடுவாங்க. ஸோ நான் அந்த மாதிரி சாப்பிட மாட்டேன். எனக்கு ஸ்பெஷலாக குருமா, அப்படி இல்லைன்னா தக்காளி தொக்கு அந்த மாதிரி இருந்தால் பிடிக்கும். அப்படி இல்லைன்னா சப்பாத்தி வந்து சுட்ட உடனே அதில் நல்ல சுட சுட பால், நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ வீட்டில் வந்து மோஸ்ட்லி சப்பாத்தி போடும்போது ஒரு 2 சப்பாத்தி அந்த மாதிரி பால் போட்டு ஊற வச்சு வச்சுருவோம். உங்கள் வீட்டிலலாம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பழக்கம் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா லேயர் சப்பாத்தி தான் போடுறேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக திரட்டிட்டு நெய்யோ இல்லாட்டி எண்ணெயோ நீங்கள் தடவி நாலாக ஹோல் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஹோல் பண்ணிவிட்டு திருப்பி உங்களுக்கு சப்பாத்தி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சைஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சப்பாத்தி சுடும்போது டைம் அதிகமாகும். ஆனால் எங்கள் அம்மாலாம் ஒவ்வொரு சப்பாத்தியும் இந்த மாதிரி நாலாக ஹோல் பண்ணி அந்த மாதிரி தான் சுடுவாங்க. பட் நான் இப்போல்லாம் டைம் இல்லைன்னா ஒரே ரவுண்டாக கூட போட்டுருவேன். அப்புறம் கொஞ்சமாக வேர்க்கடலை சட்னி வந்து ரெடி பண்ணிக்கலாம். நேற்று தேங்காய் சட்னி அரைச்சதுனால இன்றைக்கி வேர்க்கடலை சட்னி. வேர்க்கடலை, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக புளி, பூண்டு 2 பல், கொஞ்சமாக இஞ்சி, இதெல்லாம் போட்டு கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் சப்பாத்தியும் இந்த மாதிரி பிளேட்டில் சுற்றி எடுத்து வச்சுக்கிட்டேன்னா என்னோடய டின்னர் ஒர்க் முடிஞ்சது, அவ்வளோதான். இதுக்கப்புறம் என்னோடய கிச்சன் க்ளோஸ் தான், திருப்பி எதுக்காகவும் ஓப்பன் ஆகாது. தேவைப்பட்டால் பசங்க அவங்களுக்கு தேவைன்னா பால் ஹீட் பண்ணி குடிச்சுக்குவாங்க. ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் ஒவ்வொரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அந்த காலத்தில் 80s 90ஸ்லலாம் 6:30க்கெல்லாமே வந்து டின்னரே முடிச்சிருவாங்க. இப்போல்லாம் நம்ம இருக்கிற சூழ்நிலையில் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே டைம் ஆகும். வரும்போதே சில வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கணும், மறுநாள் காலைக்கு தேவையான விஷயத்தெல்லாம் பண்ணணும்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லைஃப் ஸ்டைல் இருக்குது இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்கவுங்க ஃபேமிலியை ரன் பண்ணிவாங்க. இன்றைக்கி நான் வந்து அவ்வளோ சீக்கிரமாக எல்லா டின்னரையும் முடிச்சுட்டு எதுக்கு கிளம்புறேன் அப்படின்னா, இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி எங்கள் கம்யூனிட்டிக்குள்ளே இருக்கிற டெம்பிள் பிள்ளையார் கோவிலில் வந்து ரொம்ப சூப்பராக செலிப்ரேட் பண்ணுவாங்க. போயிட்டு வர்றதுக்கு பூஜையெல்லாம் முடிஞ்சு தீபாராதனைலாம் பார்த்துட்டு வர்றதுக்கு 1 hour ஆகிடும். ஸோ பார்த்துட்டு ரிட்டன் வரும்போது இன்றைக்கி பிரசாதம் நிறைய இருந்தது. நிறைய பேருக்கு கடவுள் வந்து நிறைய பண்ணி கொடுத்துருக்கார் போல இருக்குது அப்படின்னு சந்தோஷமாக நினச்சிட்டு வீட்டுக்கு ரிட்டன் வந்துட்டேன். என்னோடய டே இப்படி தான் பாசிட்டிவாக போச்சு. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். See you again.